அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நாளைக்கு குபேர அஷ்டமி நமக்கு வந்து வந்திருக்கு. அதாவது வியாழக்கிழமைகளில் வரக்கூடிய அஷ்டமிகளை வந்து குபேர அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப கடனில் இருக்கோம், ரொம்ப பண பிரச்சனையில் இருக்கோம், எந்த தொழிலை ஆரம்பித்தாலும் ஒரு படி ஏறுனா பத்து படி சரிக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்க சரியான நாள் பார்த்து நீங்கள் வந்து செய்யக்கூடிய வழிபாடுகளை செய்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுடைய சறுக்கல்கள் குறைந்து நிச்சயமாக ஒரு வளமான வாழ்க்கை வந்து அமையும். அப்படிப்பட்ட நாளை எக்காரணத்தை கொண்டும் நம்ம வந்து தவற விட்டுறக்கூடாது. நாளைக்கு வந்து அப்படிப்பட்ட நாள் தான் வந்திருக்கு. அதாவது வியாழக்கிழமையில வரக்கூடிய அஷ்டமி தினமாக நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து பிரியாணி இலையிலேயோ அல்லது அரச இலையிலேயோ எழுதி உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடங்களிலோ அல்லது நகை வைக்கக்கூடிய இடங்களிலோ வச்சுங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். ரொம்ப நாளாக எனக்கு வந்து கடன் தொல்லை தீரவே மாட்டேங்குது அப்படின்னவங்களும் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அஷ்டமி வந்து இன்னைய நைட்லேருந்தே நமக்கு வந்து தொடங்கிறது இல்லையா? நாளைக்கு பத்து மணிக்கு, அதாவது இரவு பத்து மணி வரைக்குமே நமக்கு வந்து அஷ்டமி வந்து இருக்குது. நாளைக்கு உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து இதை செய்யுங்க. முக்கியமாக வந்து நாளைக்கு மதியம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் நமக்கு வந்து ராகு கால நா நேரம் வந்து இருக்குது. எப்போவுமே வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து ராகு காலத்தில் செய்யும்பொழுது இன்னும் கொஞ்சம் நமக்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும். சரி, இப்போ எப்படி இதை பண்ணலாம், என்ன எழுதணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். உண்மையிலேயே நம்ம வந்து எழுதக்கூடிய வார்த்தையாக இருந்தாலும் சரி, பேசக்கூடிய வார்த்தையாக இருந்தாலும் சரி, நல்ல விஷயமாவே பேசணும். நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் கூட அதாவது தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து காலி ஆயிடுச்சு, அந்த பொருள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. வாங்கிட்டு வரணும், தேவைப்படுது, இந்த மாதிரி நல்ல வார்த்தைகளை சொல்லி பழகணும் அப்படின்னாலே நிச்சயமாக வாழ்க்கையிலும் வந்து நல்ல விஷயங்கள் கூடுதலாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்மளை சுற்றி அசுப தேவதைகள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஏதாச்சும் வந்து கெடுதலாக சொல்லும் பொழுது அப்படியே ஆகட்டும்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா அந்த விஷயம் அப்படியே நடந்துடும். அதனால தான் பெரியவங்க எப்போவுமே நல்ல வார்த்தையை பேசி பழகு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எப்போவுமே சொல்லுவாங்க. அதே போல தான் இந்த மாதிரியான வழிபாடுகளிலும் நமக்கு வந்து எப்போவுமே என்ன எழுதுவோம், கடன் தீர வேண்டும், அடகு வைத்த நகை மீட்க வேண்டும், இந்த மாதிரி. இப்போ வந்து கடன் தீர வேண்டும், கடன்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்தான். அந்த கடன்கிற வார்த்தையை தவிர்த்துட்டு இதில் வந்து தெய்வங்களுடைய மந்திரங்களையோ அல்லது மகாலட்சுமியுடைய மந்திரத்தையோ எதுவுமே இல்லைனாலும் மங்கள வார்த்தைகளாக இருக்கக்கூடிய சுபம், ஸ்ரீம், ஸ்ரீ, லாபம், இந்த மாதிரி வார்த்தைகளை எழுதி பழகும் பொழுது அது மேலும் மேலும் நமக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதே நம்ம வந்து கடன், அடகு இந்த மாதிரி வார்த்தைகள் எழுதும்போது அதுதான் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்கள் வீட்டில் வந்து பிரியாணி இலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி அரச இலை இருக்கு இல்லையா, இதை வந்து எடுத்துக்கோங்க. கோவில்லேருந்து தான் பறிக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து பறிச்சுக்கோங்க. அதாவது இரவு நேரத்தில் வந்து நம்ம வந்து செடியில் வந்து கை வைக்கக்கூடாது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு பகல் பொழுதுலேயே இந்த மாதிரி ஒரு இலை வந்து எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் பிரியாணி இலையும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதாவது சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல தான் பணம் வைப்பாங்க, சிலர் வந்து ஒவ்வொரு இடத்துல மாறி மாறி வைப்போம். ஸோ நீங்கள் எந்த எந்த எத்தனை இடத்துல வந்து பணம் வச்சுருக்கீங்களோ அத்தனை இலைகள் வந்து எடுத்துக்கோங்க. பர்ஸில் வைக்கிறதுக்கு, ஹேண்ட்பேக்கில் வைக்க வைக்கிறதுக்கு, பீரோவில் வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு தனித்தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதில் எழுத வேண்டியது பணம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு எழுதலாம். அப்படி இல்லாட்டி மகாலட்சுமியோட மந்திரமாக இருக்கக்கூடிய ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படி எழுதலாம். ஓம் மகாலட்சுமி வர வேண்டும் அப்படின்னு எழுதலாம். பணம் வர வேண்டும் அப்படின்னு எழுதலாம். அப்படி இல்லாட்டி இப்போதைக்கு உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுக்கு எவ்வளவு அமௌண்ட்டு தேவைப்படுதோ அந்த அமௌண்ட்டை வந்து எழுதி இவ்வளவு பணமும் எங்களுக்கு வந்து விட்டது அப்படின்னு எழுதலாம். இந்த மாதிரி பாசிட்டிவாக எழுத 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 அந்த விஷயங்கள் வந்து சீக்கிரமாக நடக்கும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இதை வந்து நீங்கள் வந்து எரிக்கணும், கிழிச்சு போடணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இதை எழுதி முடிச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய இடத்துல வந்து வச்சுருங்க. சப்போஸ் இதை வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து கிழிஞ்சிடுச்சு, அது வந்து வீணாயிடுச்சு அப்படின்னும் பொழுது மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதே போல் அஷ்டமி தினம் வரும்போது நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். சஷ்டி தினத்தில் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணலாம். பஞ்சமியில் சேஞ்ச் பண்ணும்பொழுது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலன் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி அந்த வார்த்தைகளை எழுதி மகாலட்சுமி மனதார பிரார்த்தனை பண்ணி எழுதி மட்டும் வச்சுட்டா போதாது, ஒரு ரெண்டு நிமிடமாவது மகாலட்சுமி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சீக் நீங்கள் நினச்சது வந்து நடந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. வந்து பண வரவிற்கு மட்டும் இல்லை, சிலருக்கு வந்து தீராத நோய் இருந்துக்கிட்டே இருக்கும், தீராத பகைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், பலன் கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.